பெற்றோர்களுடைய ஜெராக்ஸ் தான் பிள்ளைகள். நீங்க எப்படியோ அப்படிதான் அந்த குழந்தையும் இருக்கும். உங்களை பார்த்து தான் உங்களுடைய பெண் மகளும் பார்க்கிறா. என்னுடைய தாய் இதோ பால்காரன்ட்ட பேசுறா, எலக்ட்ரீஷியன்ட்ட பேசுறா, பிளம்பர்கிட்ட பேசுறா, எல்லா அந்நிய ஆண்களுக்கு முன்னாலும் என் தாய் நிக்கிறா. அப்படியானால் இது கூடும் போல் தெரியுது. இதான் கலாச்சாரம், இதுக்கு பேர் தான் கல்ச்சர் என்று சொல்றதும் மோசமான நாகரிகம் என்பதும் இதுதான். அப்ப இந்த குழந்தை எப்படி நாளைக்கு ஒரு நல்ல தீன்தாரியாக எப்படி இந்த குழந்தை உருவாகும் என்பதை சிந்திக்கணும். ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு கபரில் இருக்கக்கூடிய உமருக்கு முன்னால் பர்தாவை பேணுகிற போது நாம் உயிரோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு முன்னால் எவ்வளவு பர்தாவை பேண வேண்டும் என்பதை நம்முடைய அருமை தாய்மார்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகள் ஃபாத்திமாவிடத்திலே கேட்டார்கள் கேட்டார்கள் அருமை மகளே, ஒரு பெண்ணுடைய அமல்களில் சிறந்தது எதுவென்று உனக்கு தெரியுமா? ஒரு பெண் செய்யக்கூடிய அமல்களில் ஆக சிறந்த அமல் எது என்று தெரியுமா உனக்கு? ஃபாத்திமா சொன்னார்கள், தெரியும். என்ன அமல் சொல் பார்க்கலாம். ரொம்ப நேரம் தொழுகிறது, ரொம்ப நேரம் குர்ஆன் ஓதுறது, தஹஜ்ஜுத் தொழுகிறது, மக்ரிபுக்கு பிறகு அவ்வாபின் தொழுகிறது, திக்ர் செய்யறது, வதாயிஃபுகள் அவுராதுகள் ஓதுறது. ஏன்னா இதெல்லாம் செய்யக்கூடிய பெண்கள் நிறைய இருக்கிறாங்க. இவற்றில் எதையுமே ஃபாத்திமா சொல்லல. ஒரு பெண் செய்யக்கூடிய அமல்களில் சிறந்தது எது? பெருமானார் கேட்டபோது ஃபாத்திமா சொன்னார்கள், அல்லா தரா வலா துரா, அவள் எந்த ஆணையும் பார்க்க கூடாது, அதே போல எந்த ஆணாலும் அவள் பார்க்கப்படவும் கூடாது, எந்த ஆணையும் இவள் பார்க்கவும் கூடாது, எந்த ஆணாலும் இவள் பார்க்கப்படவும் கூடாது. அப்படியானால் தேவையின்றி வெளியே வருவது, கடைகளுக்கு சென்று பர்ச்சேஸ் செய்வதற்காக கடைகளுக்கு செல்வது, இப்படி வெளியிலே சுற்றித் திரிகிற போது பல ஆண்கள் பார்க்க தான் செய்வாங்க. பெண்களுடைய உள்ளத்தினுடைய ஒளி போயிடும். அதிகமா காபிரான மக்கள் திருப்பி திருப்பி பார்க்கிற போது இன்னும் சொல்ல போனா பெண்களுடைய முகத்தில் உள்ள அழகும் போயிடும், ஒளியையும் அல்லாஹ் பறிச்சிடறான். பெண்களுடைய உள்ளங்கள் இருண்டு போயிடும். பெண்களுடைய அமல்கள்ல சிறந்தது இவளும் பார்க்க கூடாது, அவளுடைய கணவனை தவிர வேறு எவராலும் அவள் பார்க்கப்படவும் கூடாது என்று ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னதையும் நாம் பார்க்கிறோம். பெண்கள் வெளியிலே அலங்கரித்துக் கொண்டு செல்கிறார்கள், நறுமணம் பூசிக்கொண்டு செல்கிறார்கள். பலமுறை அது தவறு என்று சொல்லியிருக்கிறோம். வீட்டிலே கணவனுக்கு முன்னால் தன்னை எப்படி வேண்டுமானாலும் அழகுபடுத்தலாம். வெளியில நிர்பந்தத்திற்கு போறதா இருந்தா மார்க்க கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறது, எப்படி பெண்கள் போகணும்னு சொல்லி. அதுல ஒன்றுதான், அலங்கரித்துக் கொண்டு நறுமணம் பூசிக்கொண்டு போகக்கூடாது. ஒரு முறை ஒரு பெண்மணியை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுல பார்த்தாங்க. அந்த பெண் நல்ல நறுமணம் பூசி இருக்கிறாங்க, அப்படியே காத்துல அந்த மணங்கள் பற கமழ்ந்து கொண்டிருக்கிறது. அபூ ஹுரைரா அந்த பெண்கிட்ட போய் கேட்டாங்க, எங்கம்மா போறீங்கன்னு கேட்டாங்க. எங்க போறீங்கன்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க, நான் பள்ளிக்கு தொலை போறேன். அந்த காலத்துல பெண்கள் பள்ளிக்கு வந்தாங்க, ஒரு காரணம் இருந்தது. இன்னைக்கு அது சட்டம் இல்லை.
அபூ ஹுரைரா சொன்னாங்க, நீங்க வீட்டுல போய் முதல்ல குளிச்சுட்டு இந்த நறுமணத்தை எல்லாம் அழித்து விட்டு வாருங்கள். வீட்டுல போய் குளிச்சுட்டு வாங்க, குளிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. பிறகு சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரொம்ப கடுமையான வார்த்தை தான், பெண்களுக்கே கூட இந்த வார்த்தை சங்கடத்தை தரலாம், ஆனா சொல்வது பெருமானார் தான் சொல்றாங்க. எந்த பெண்மணி நறுமணம் பூசிக்கொண்டு வெளியே வருவாளோ அந்த பெண் மிக ஓப்பனா நபி சொன்னாங்க, ஃபஹிய ஜானியத்துன், அல்லாஹ் பாதுகாக்கணும், அவள் விபச்சாரின்னு சொன்னாங்க. இது என்னுடைய வார்த்தை இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. நறுமணம் பூசிக்கொண்டு, பவுடர் பூசிக்கொண்டு, இல்லாத அழகு சாதனங்களை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு எந்த பெண் வெளியே செல்வாலோ, அல்லாஹுடைய தூதர், உண்மையை பேசக்கூடிய தூதர், அவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய வஹி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வமா யன்திகு அனில் ஹவா, பெருமானார் எதையும் தானாக பேசுவது கிடையாது. இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, அவர்கள் எதை பேசினாலும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வஹியாக அறிவிக்கப்பட்டதை மாத்திரம் பேசுவார்கள். அந்த நபி சொன்னாங்க, ஒரு பெண்மணி நறுமணம் பூசிக்கொண்டு வெளியே சென்றால் அவள் விபச்சாரின்னு சொன்னாங்க. அருமை தாய்மார்கள், சகோதரிகள் யோசிக்கணும். நாம கரூருக்கும் திண்டுக்கல்லுக்கும் டாக்டர்கிட்ட போறதா இருந்தாலும் சரி, ஜவுளி கடைக்கு போறதாக இருந்தாலும் சரி, சாமான்கள் எடுப்பதற்கு போறதாக இருந்தாலும் சரி, எப்படி நாம போறோங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எவ்வளவு மோசமான ஒரு கலாச்சாரம் இன்னைக்கு நம்முடைய சமூகத்துல பரவி கிடக்கிறது என்பதை யோசித்து பார்க்கணும். எவ்வளவு கடுமையான சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண் வீட்டை விட்டு போனாலும் ஷைத்தான் அவளோடு போகிறான், ஒரு பெண் வீட்டுக்கு திரும்பி வருகிற போதும் ஷைத்தான் அவளோடு வருகிறான். நபி சொன்னாங்க, இதா இதா அக்பலத் வமஅஹா ஷைத்தான், வீட்டை விட்டு வெளியே எந்த திசைக்கு போவாலோ ஷைத்தான் கூடவே தான் போறான். வ இதா அத்பரத், போயிட்டு வீட்டுக்கு திரும்பினாலும் வீட்டுக்குள் நுழைகிற வரை வமஅஹா ஷைத்தான், அவளோடு ஷைத்தானும் வருகிறான். இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிற போது இன்றைக்கு நாம் எவ்வளவு மோசமான ஒரு நடத்த ஒரு பெண்களிடத்துல வெக்க